அன்பரசி விஸ்வசீரில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ஸ்டார்டிங்லேருந்து எண்ட் வரைக்கும் ரொம்ப மாசாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. வீஸ் வந்து முன்னாடி மாதிரி போகிறதே இல்லை. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கும் கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டாக இருக்கும். நம்ம அன்பரசிலேருந்து எல்லாரும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இப்போ ஜெய்க்கும் அனன்யாக்கு கல்யாணம் பண்ணுறதை விட்டால் வேறு ஆப்ஷனே இல்லைங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க ஒட்டுமொத்த குடும்பமும். நம்ம கௌசல்யா வந்து இந்த விஷயம் தெரிஞ்சதுனால வந்து அவங்க ரூமில் வந்து பூட்டி வச்சுருக்காங்க. அப்பன்னு பார்த்து கதவை தட்டினனால யாரோ ஒருத்தவங்க அந்த ரூம் கதவை வந்து திறக்கிறாங்க. திறந்ததுக்கப்புறமேட்டு அவங்க வெளியில் வந்து வராங்க. இது மாதிரி கை கட்டி இதெல்லாம் வந்து அவுத்து விட்டோன்னே அவங்க பாட்டுக்கு வேக வேகமாக வந்துகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம கௌசல்யா அந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்டி ஜெய் எப்படி இருந்தாலும் காப்பாற்றியே ஆகணுங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம கௌசல்யா ஒரு பக்கம் தாலியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து மணமேடையில் வந்து கொடுக்குறாங்க. கொடுத்த கையோட கரெக்டாக கௌசல்யா வரத்துக்கு முன்னாடி வந்து தாலியை வந்து கட்டுற மாதிரி சுச்சுவேஷன் வந்து வந்துடுது. ஜெய் வந்து ரொம்ப நேரமாக தாலியை வந்து கையில் வச்சுக்கிட்டு அவங்க அம்மா பத்மாவை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. கடைசி வரைக்கும் என்னை நம்புறதுக்கு யாருமே இல்லைல்ல. அனன்யா நீ வேணால் இப்போ ஜெயிச்சிருக்கலாம், ஆனால் நான் உன்னை போட்டு பாடாப்படுத்த போகிறேன், இனிமேல் தான் என்னோடய ஆட்டம் ஆரம்பங்கிற மாதிரி ஜெய் வந்து யோசிச்சுட்டே வந்து அனன்யா கழுத்தில் வந்து சோகமாக வந்து தாலி கட்டிகிட்டு இருக்காங்க. அப்படியே வந்து பொண்ணு மாப்பிள்ளை வந்து அந்த ஹோமத்தை சுற்றி 3 ரவுண்டு வந்து சுற்றி வராங்க. அதுக்கப்புறம் எல்லாரோட கால்லையும் வந்து விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. நம்ம ஜானகி பாட்டி, சந்திரசேகர், சிவகாமி 3 பேரும் வந்து பிரிட்டன் கிளம்ப பார்க்குறாங்க. என்னம்மா நீங்கள் மட்டும் போகிறீங்க, இது நம்ம அனன்யா கல்யாணம். இங்கே நடந்த கசப்பான விஷயத்தை நம்பிக்கிட்டு எங்களால் காலப்போக்கில் வந்து இந்த வலி வேதனையை போகவே போகாது. நாங்கள் என்னெல்லாம் நினச்சிக்கிட்டு இருந்தோம், ஆனால் இங்கே என்னென்னமோ நடந்துக்கிட்டு இருக்கு. இதை எங்களால் மாற்றவே முடியாது. அதனால் தயவு செஞ்சு வந்து எங்களை விட்டுருமா, நாங்கள் மாட்டுக்கு போகிறோம்னு சொல்லிட்டு சிவகாமி, சந்திரசேகர், ஜானகி பாட்டி 3 பேரும் போயிட்டே இருக்காங்க. அனன்யாவுக்கு தூக்கி வாரி போட்டுருந்து அந்த இடத்துல என்னடா அது இப்படியெல்லாம் நடந்துருச்சுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப பத்மா அடுத்த நொடியே வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. அவங்களுக்கு என்ன பண்ணணும்னு சுத்தமாக வந்து தெரியவே இல்லை. அப்படியே பேரதிர்ச்சியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம பத்மா, என்னங்க நம்ம பையனா இப்படி நம்ம அவனை வளர்க்காம விட்டுட்டோம், அதனால தான் இப்படியெல்லாம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது இனிமேட்டு ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு நம்ம போகும்போது நம்மளை சுற்றி சுற்றி நம்ம வீட்டு பசங்க யாரும் வந்திருக்காங்களான்னு சொல்லி பார்ப்பாங்களே, இதெல்லாம் நமக்கு தேவையா அப்படின்னு நம்ம பத்மாவும் சந்திரசேகர் வந்து ஒரு பக்கம் அந்த பக்கம் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம பொண்ணுக்கு எப்படியெல்லாம் வாழ்க்கை அமைச்சு தரணும்னு ஆசைப்பட்டோம், கடைசியில் வந்து நம்ம பொண்ணு கல்யாணத்தில் தாலி ஏறின கையோட வந்து நம்ம பொண்ணுக்கும் நமக்கும் சம்மந்தம் இல்லைங்கிற மாதிரி சொல்லிட்டு வந்துட்டோமே, ஏங்க இது மாதிரிலாம் ஃபீல் பண்ணுறீங்க, விடுங்க பார்த்துக்கலாங்கிற மாதிரி அங்கே வந்து ஆறுதல் படுத்திக்கிட்டு இருக்காங்க நம்ம சிவகாமி. சந்திரசேகர் வந்து ரொம்ப சோகமாக வந்து இருக்காங்க. இந்த விஷயத்தை வந்து கேட்டுட்டு அவங்களால தாங்கவே முடியல. ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து வந்து நிற்கிறாங்க நம்ம பத்மா வீட்டு வாசலில். பத்மா வந்து கடுப்பாய், நில்லு, நீ எதுக்கு என் வீட்டுக்குள்ளே வர, என் வீட்டுக்குள்ளே வரத்துக்கு உனக்கு என்ன தகுதி இருக்குது அப்படின்னு சொல்லி வானத்துக்கு பூமி குதிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அம்மா என்னம்மா அங்கே தான் மண்டபத்தில் நடந்த எதுவுமே வந்து கேட்காம இவ கழுத்தில் என்ன தாலி கட்ட வச்சுட்ட, இப்போ என்னம்மா திருப்பி வந்து அதே மாதிரி பேசிகிட்டு இருக்க, அங்கே நடந்த எல்லா இதுவும் இவ தான் காரணம், நான் வந்து ரெஸ்பான்சிபிள் எடுத்துக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி அதிரடியாக மாதம் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம ஜெய். ஆமாம் அங்கே நடந்தது அங்கேயே விடுமா, தேவையில்லாமல் எதுக்குமா இங்கே வந்து பேசிக்கிட்டு இருக்க, எப்பட்றா விஸ்வா, இதெல்லாம் உனக்கு சொன்னால் புரியாது, பெரியவங்களுக்கு மட்டும்தான் புரியும். இனிமேட்டு நம்ம எங்கேயாவது வெளியில் வந்து போனால் இதை தானடா குத்தி காட்டுவாங்க. இவனுக்கு கல்யாணம் பண்ணணும்னு தோணி இருந்துச்சுன்னா என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னால் கண்டிப்பாக வந்து நான் ஜாம் ஜாம்னு கல்யாணத்தை பண்ணி கொடுத்துருப்பேன். ஆனால் இவ்வளோ பெரிய விஷயத்தை வந்து இவன் பண்ணுவான்னு நான் எதிரே பார்க்கல அப்படின்னு சொல்லி நம்ம பத்மா வந்து இன்னமும் புரிஞ்சுக்காம அவங்க பையனை கற்றுக்கிட்டே இருக்காங்க. இன்னமும் நான் சொல்கிறதெல்லாம் நம்ப மாட்டேங்கிறீங்களே, ஏம்மா உங்களுக்கு என் மேலே நம்பிக்கை இல்லை? யாருடா உன்னை வளர்த்தா இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்க? இனிமேட்டு உனக்கு இந்த வீட்டுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, மரியாதையாக வீட்டை விட்டு வெளில போயிடுங்கிற மாதிரி அந்த இடத்துல நம்ம பத்மா வந்து சொல்கிறாங்க. அப்போனா இத்தனை நாளாக அவங்க பையன் மேலே நம்பிக்கையோடலாம் இல்லை, ஓகே என்னால் புரிஞ்சுக்க முடியுது அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வராங்க. அந்த இடத்துல நம்ம ஜெய் ஒரு பக்கம் இந்த வீட்லேயே இருக்கலாம், அன்பரசியை பழி வாங்கலாம்னு நினச்சிக்கிட்டு இருந்த அனன்யாவுக்கு மிகப்பெரிய ஆப்பு வச்சுட்டாங்க. அந்த இடத்துல நம்ம பத்மா வீட்டுக்குள்ளேயே வரக்கூடாதுன்னு சொன்னோன்னா பேரதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. ஐயோ என் தங்கம் ஜெய்யை கல்யாணம் பண்ணதுக்கான முழு காரணமே இந்த வீட்டு மூத்த மருமக அந்த ஒரு அதிகாரத்தை கையில் வச்சுக்கிட்டு விஸ்வாவையும் நம்ம அன்பரசியும் போட்டு பாடாப்படுத்தணும் தான் இங்கே வந்திருக்கா. அப்படி இருக்கும்போது என்னது இந்த அம்மா கட்டன் ரைட்டாக அப்படி சொல்கிறாங்க, நீ யார் என்ன ஏதுன்னே தெரியாது, உன்னை 2 மாதத்துக்கு முன்னாடி நான் பார்க்கலன்னு நினச்சிக்கிறேன், மரியாதையாக இங்கேருந்து போயிடு, என்னம்மா இதான் உங்கள் முடிவா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே ஜெய் வந்து அதிரடியாக ஒரு முடிவை வந்து எடுக்கலாம்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லி அவங்க பேசும்போது இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து அனன்யா தான், ஆனால் அவளை மாட்டி விட முடியாமல் போயிடுச்சேங்கிற மாதிரி தான் நம்ம கௌசல்யா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. கௌசல்யா வந்து சின்னதாக ஃப்ளாஷ்பேக் மாதிரி நினச்சி பார்க்குறாங்க. நம்ம அன்பரசிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க, இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து அனன்யா தான், எனக்கு நல்லாவே தெரியும், ஆமாம் அவர் மேலே 1% கூட தப்பு இல்லை, ஏன்னா இது எல்லாத்தையும் வந்து எனக்கு முன்கூட்டியே தெரிஞ்சிருக்கு. என்னம்மா சொல்கிற, முன்கூட்டியே தெரிஞ்சிருக்கா? அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தாலி எடுத்துகிட்டு வர வழியில் வந்து உங்களை ஏதாவது ஒன்று பண்ணணுன்னு தான் மங்கா வந்து முடிவு பண்ணியிருந்தா, தெரியுமா உனக்கு அது அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு நல்லாவே தெரியும், எப்படி இருந்தாலும் அனன்யா என் வீட்டுக்கு வர்றது நல்லது தான், ஏன்னா எங்கேயோ இருந்து அவள் கஷ்டப்படுறதை விட எங்கள் வீட்டில் இருந்து எனக்கு குடைச்சல் கொடுத்தா கூட பரவாயில்ல, என்னால் சமாளிச்சிக்க முடியும். இன்னொன்று ஜெய் மாதிரி தங்கமான மாப்பிள்ளை கிடச்சதுக்கு அவள் புண்ணியந்தான் பண்ணியிருக்கணுங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம அன்பரசி வந்து சொல்கிறாங்க கௌசல்யாட்ட, அக்கா எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி தரணும், இந்த விஷயம் நமக்கு மட்டும் தெரியட்டும், ஜெய் தப்பு பண்ணதாவே இருக்கட்டும், அதெல்லாம் விடு, அப்புறம் அவர் மனசு வந்து வருத்தப்படாதா, எல்லாரும் முன்னாடியும் அசிங்கப்பட்டு நின்றுருக்காரு, அவர் தப்பே பண்ணாதப்ப அதை சுமக்கிற வழி எப்படி இருக்குன்னு தெரியும்ல. ஆமாம் தெரியும் தான், என் தங்கச்சியை இது மாதிரி ஒரு பொருத்தமான மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னா இதுதான் பிரச்சனைனா நான் என்ன சொல்கிறது, என் தங்கச்சி நல்லா இருக்கணும்னு தான் நான் ஆசைப்படுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த தம்பியை பற்றி யார் தான் கவலைப்படுறா, இருந்தாலும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பத்மா மனசை வந்து மாற்றிடுவோம். இன்னொன்று அன்பரசி வந்து எது செஞ்சாலும் கரெக்டாக தான் இருக்கும், என் அனன்யா வாழ்க்கைக்காக நான் என்ன வேணாலும் செய்வேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. அதுக்குன்னு ஜெய்யை நான் யார் முன்னாடி வந்து விட்டெல்லாம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அதான் நீங்கள் பண்ணுறதெல்லாம் தப்புன்னு இதெல்லாம் மனசில் நினச்சிக்கிட்டு அன்பரசி மட்டும் பேசுகிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் முடியாது, யார் சொன்னாலும் சரி சொல்லாட்டாலும் சரி, கண்டிப்பாக ஜெய்யை நான் வீட்டுக்குள்ளேயே விட மாட்டேன், அதான் உங்கள் முடிவாமா அப்படின்னு சொல்லி ஜெய் வந்து கேட்குறாங்க. முதல்ல நீ யார், உனக்கு எனக்கும் 1% கூட சம்மந்தமே கிடையாது, மரியாதையாக வீட்டை விட்டு வெளியில் போ. நானும் பார்த்துட்டேன், என் மேலே தப்பு இல்லாதப்ப வார்த்தைக்கு வார்த்தை வந்து வீட்டை விட்டு வெளியே போ, வீட்டை விட்டு வெளியே போங்கிறீங்க. சரிம்மா, எந்த பிரச்சனையும் இல்லை, எனக்கு சம்மந்தப்பட்டது என்னோடய பங்கு என்னென்ன இருக்கோ அதெல்லாம் என்கிட்ட கொடுத்துருங்க, இப்போயே நான் வீட்டை விட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி அதிரடியாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல ஜெய். வெயிட் பண்ணி பார்ப்போம். இப்போ இந்த விஷயத்தை கேட்டோன்னே என்னது சொத்துலேருந்து பங்கு கேட்குறாங்கன்னு சொன்னோன்னே நம்ம சத்தியமூர்த்தியாக இருக்கட்டும் பத்மாவாக இருக்கட்டும் அப்படியே பேரதிர்ச்சியாக வந்து நிற்கிறாங்க. என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம்.